நம்ம RamPothineni நடிச்சிருக்கிறாரே அந்த அதிரடி படம் ஆந்திரா கிங் தாளுக்கா செம்ம எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்குதுல. இப்போ ஒரு ஃபைனல் குட் நியூஸ். இந்த வருஷம் வரப்போகிற இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை தயாரிப்பு குழுவினர் கொஞ்சம் மாற்றி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு நாள் முன்னாடியே படம் வரப்போகுது. என்ன ஒரு சர்ப்ரைஸ் பாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, இந்த சேலஞ்ச் ஃபேன்ஸுக்காகத்தான். பழைய தேதி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்போ புது தேதி நவம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஃபேன்ஸ் கேட்டதாலையும் படத்தை பார்க்க எல்லாரும் ஆவலாக இருக்கிறதாலையும் தான் தயாரிப்பு நிறுவனமான MythriMovieMakers இந்த முடிவை எடுத்திருக்காங்களாம். ஒரு நாள் முன்னாடியே நம்ம படத்தை பார்க்கலாமே. நம்ம ஹீரோ RamPothineni வேற லெவல்ல ஆக்ஷன்ல கலக்க போறாரு. ஹீரோயின் புதுமுக நடிகை பாக்யாஸ்ரீ போர்சே ராமுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. கன்னட நடிகர் உபேந்திராவும் ஒரு மாஸ் ரோல்ல வரறான். ராவ் ரமேஷ், முரளி சர்மா, விடிவி கணேஷ்னு பெரிய நடிகர் பட்டாளமே இருக்குது. இந்த ஐடியாவுக்கு சொந்தக்காரர் MaheshBabuP தான். அவர் தான் எழுதி இயக்க செஞ்சிருக்கிறதாவும் புஷ்பா, ஆர்ஆர்ஆர் மாதிரியான மாஸ் ஹீரோக்களை ஹிட்களை புஷ்பா ஆர்ஆர்ஆர் மாதிரியான மாஸ் ஹிட்களை கொடுத்த MythriMovieMakers தான் தயாரிச்சிருக்காங்க. இதுவே படத்தோட குவாலிட்டியை சொல்லும். ஸ்பெஷல் என்னன்னா, இந்த படம் ஒரு ரசிகரோட கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட வாழ்க்கை வரலாற்று படமா. இந்திய சினிமால இதுவரை பார்க்காத ஒரு புது கான்செப்டா இருக்குன்னு பில்டப் பண்றாங்க. இசையமைப்பாளர் விவேக் மெர்வின் கொடுத்த பாட்டெல்லாம் ஏற்கனவே செம்ம ஹிட். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், படத்துடைய ட்ரெய்லரை நவம்பர் பதினெட்டு அன்னைக்கு கர்னூல்ல ஒரு பெரிய ஈவெண்ட்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாம். தெலுங்கு சினிமாவுக்கே இது புதுசாம். மொத்தத்தில் ரிலீஸ் மொத்தத்தில் ரிலீஸ் அப்போ எப்படி கலக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதிரடிக்கு ரெடியா இருங்க.